மலையாள திரைத்துறையில் நடிகைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் இருப்பதாக வெளிவந்த குற்றச்சாட்டு கடந்த சில தினங்களாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ் திரையுலகம், தெலுங்கு திரையுலகம் என நீண்டு கொண்டே செல்கிறது இந்த வழக்கு. இந்த நிலையில் நடிகை குஷ்பு அவர்கள் வெளியிட்ட தகவல் ஒன்று தற்போது மேலும் வைரலாகி வருகிறது. அவர் கூறியதாவது: நான் தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து திரையுலக படங்களிலும் நடித்துள்ளேன். ஆனால் இதுவரையிலும் எங்கும் பாலியல் ரீதியிலான துன்புறுத்தலுக்கு நான் ஆளாகவில்லை. பெண்களுக்கான பாலியல் துன்புறுத்தல் என்பது அனைத்து துறைகளிலுமே உள்ளது. அப்படி இருக்கும்போது ஏன் சினிமா துறையை மட்டும் பேசி வருகிறீர்கள்? மற்ற துறை குறித்து ஏன் கேள்வி கேட்கவில்லை? தகவல் தொழில்நுட்பம், கல்வித்துறை, அரசியல், மருத்துவ துறைகளிலும் பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடக்கிறது. ஆனால் எல்லா பழிகளையும் சினிமா மீது மட்டும் போடுவது தவறு. அனைத்து துறைகளிலும் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக விசாரிக்க குழு அமைக்க வேண்டும். சினிமாவில் பாலியல் தொல்லைகளுக்கு ஆளாகும் பெண்கள் எங்களிடம் சொல்லுங்கள், அதை தீர்த்து வைக்க நாங்கள் தயாராக உள்ளோம். மாநில பெண்கள் ஆணையத்திலும் பெண்கள் புகார் தெரிவிக்கலாம். இவ்வாறு நடிகை குஷ்பு அவர்கள் அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் இருப்பதாக கூறிய தகவல் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.